ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரத்யங்கிரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இத்தனை நாட்களும் உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு போலியான உறவு உன்னை விட்டு விலகி நான் சொன்ன தேதியில் ஒரு உண்மையான உறவு உன்னை தேடி வரப்போகிறது. அந்த உறவு உன்னை தேடி வருவதற்கான அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கி விட்டுதான் இப்பொழுது உன் வராகி அம்மா உன்னோடு பேசுவதற்காக வந்திருக்கிறேன். என் தங்கமே, அம்மா உன் வாழ்க்கையில் உண்மையான உறவினை அனுப்பி வைக்கின்ற நேரத்தில் நீ இந்த வராகியினை வணங்க தவிர்த்து விடாதே. அந்த உறவை இழந்து விடுவாய் பிறகு. ஏனென்றால் தேடி வருவது யார் என்று உனக்கு தெரியாதல்லவா? அதற்கு உனக்கான விளக்கத்தை உன் தாயானவள் நான் கொடுக்க வேண்டும் அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையில் இருக்க போகின்ற உண்மையான உறவை நான் உனக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல போலியான உறவுகளை நம்பி நீ உன் வாழ்க்கையில் பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டாய். எல்லாம் போதும் என்ற நிலைமை இப்பொழுது உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது. இனிமேலாவது உண்மையான உறவுகளை சந்திப்போமா என்று நீ ஏங்கி தவித்த காலங்கள் எல்லாம் இனி உன் வாழ்க்கையில் முடிய போகிறது. உன் வாழ்க்கையில் உனக்காக வரப்போகின்ற உறவு காலம் முழுவதும் உன்னை காப்பாற்றி உன் கைகளில் உனக்கான நல்லதை எல்லாம் உனக்கு செய்து கொடுக்க கூடியவர். அது மட்டும் அல்லாமல் உன்னுடைய சுக துக்கங்களை பங்கெடுத்து கொண்டு எந்த நேரத்திலும் கை கொடுத்து உதவக்கூடியவராக தான் இருக்க போகிறார்கள். என் தங்கமே, வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் சேர்த்து வைத்து ஒட்டுமொத்தமாக சந்தோஷம் கிடைக்கப் போகிறது. என் குழந்தையே, நீ திக்குமுக்காடி நிற்கத்தான் போகிறாய். இந்த வாழ்க்கையில் இது எல்லாம் உனக்கு கஷ்ட இந்த வாழ்க்கையில் எது எல்லாம் உனக்கு கஷ்டத்தை கொடுத்ததோ அதையெல்லாம் உனக்கு சந்தோஷமான சூழ்நிலையாக மாற்றி கொடுக்கதான் இந்த உறவு உன் வாழ்க்கையில் வரப்போகிறது. போலியான உறவை உண்மை என்று நினைத்து ஏமாந்த நீ உண்மையான உறவினை உனக்காக அடையாளத்தை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன். எல்லோருக்கும் எளிதில் கிடைத்துவிடாத வார்த்தைகள் இந்த தாயானவள் என்னுடைய சத்திய வாக்கு இது உன் வாழ்க்கையில் அப்படியே பலிக்கப் போகிறது. என் பிள்ளை, நீ ஏங்கி தவித்த சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அப்படியே நடக்கும். எதுவெல்லாம் நடக்கவில்லை என்று நினைத்தாயோ, உன்னுடைய உணர்வுகளுக்கெல்லாம் மதிப்பு கிடைக்கவில்லை என்று எந்த நேரத்தில் உணர்ந்தாயோ அவையெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நல்லபடியாக நடக்கும். உன்னுடைய உணர்வுகளுக்கெல்லாம் முழு மதிப்பையும் கொடுத்து உனக்கு என்ன வேண்டுமோ, நீ என்ன நினைக்கிறாயோ அதை முன்கூட்டியே புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியதையெல்லாம் செய்து கொடுக்கக்கூடிய உண்மையான உறவை தான் நீ சந்திக்க போகிறாய். வாழ்க்கை உனக்கு இதுவரையிலும் கற்றுக் கொடுத்த பல விஷயங்கள் உனக்கு எத்தனையோ சோதனைகளை கொடுத்தது. அத்தனை சோதனைகளையும் மறந்து நீ இந்த சந்தோஷத்தில் முழுமையாக இருக்க போகிறாய். இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கும் பொழுது அந்த கஷ்டங்கள் எல்லாம் உனக்கு மறந்தே போகும். நம் வாழ்க்கை இப்படியெல்லாம் இருந்ததா என்று நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு தான் எல்லாமே நடக்க போகிறது. என் தங்கமே, உன் வராகி அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் வந்திருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை மனதில் கொண்ட ஏக்கங்கள் எல்லாமே தீர்ந்து இனிமேல் இந்த தாயானவள் என்னுடைய மடியில் உன் வாழ்க்கை நல்லபடியாக இருக்க போகிறது. அம்மாவின் அரவணைப்பு உனக்கு முழுமையாக கிடைத்திருக்கிறது. கஷ்டங்களிலும் உனக்கு வேதனைகள் வரும் பொழுதிலும் அம்மாவிடம் ஓடோடி வந்து விடுகின்றாய். அதற்கு உனக்கு நன்றி சொல்வதற்காக தான் அம்மா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயத்தை ஏற்படுத்தி தரப்போகிறேன். என் மீது நம்பிக்கை வைத்து என்னிடத்தில் கேட்டிருக்கின்றார், ஒரு நிரந்தரமான தீர்வினை தாருங்கள் தாயே, இந்த வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் எனக்கு தீர்த்து வையுங்கள் அம்மா என்று. நீ என்னிடத்தில் கேட்டது உனக்கு நிச்சயமாக அப்படியே நடக்கப் போகிறது. இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க என்னிடம் கேட்ட அந்த நல்ல வாழ்க்கை உனக்கு கிடைக்க போகிறது. வாழ்க்கை என்பது இத்தனை நாட்களும் அனுபவித்தது கிடையாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். கஷ்டங்களை கொடுப்பது வாழ்க்கை அல்ல. அந்த கஷ்டங்களில் இருந்தும் மீண்டு வந்து நீ நல்ல வாழ்க்கையை அனுபவிப்பதுதான் வாழ்க்கை என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, சோதனைகளை கொடுத்த காலத்தை நினைவில் வைத்து கொள்ளாமல் இனிமேல் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு நாளையும் நீ நினைவில் வைத்து கொண்டாலே போதும். உனக்கு மன நிம்மதி முழுமையாக கிடைக்கும். வாழ்க்கை உனக்கு இதையெல்லாம் தர காத்து கொண்டிருக்கிறது என்பதை நீ எதிர்பார்த்து நின்று கொண்டிரு. அம்மா உனக்கு நிச்சயமாக நல்லதாகவே கொடுப்பேன். கஷ்ட காலம் இத்தனை நாட்களும் அனுபவித்தாய் அல்லவா, அது போதும். உன் வாழ்க்கையில் இனிமேல் சந்தோஷம் ஒன்றே நிலையாக நிலைத்து நிற்கும். வாழ்க்கை இனிமேல் உனக்கு கொடுப்பது உன் வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதத்தால் என்பதால் இனிமேல் நல்லது மட்டுமே நடக்கும் அல்லவா? சுற்றி இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், எப்படி வேண்டுமானாலும் உன்னை அழிக்க முயற்சி செய்யலாம். அவர்களினுடைய எண்ணங்களை பொய்யாக்குவதுதானே என்னுடைய வேலை.
என்னுடைய பிள்ளையை அத்தனை சுலபமாக கஷ்டத்தில் தவிக்க விடமாட்டேன் அல்லவா? நீ இத்தனை நாட்களும் கஷ்டத்தில் இருந்து போதும் போதும் என்கின்ற அளவிற்கு கஷ்டத்தை அனுபவித்து விட்டாய். இனிமேலும் என் பிள்ளை ஒரு துளி கண்ணீரை கூட சிந்தக்கூடாது. தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீ மனம் வருந்த கூடாது. உன்னை சுற்றி நடக்கின்ற நிகழ்வுகள் எல்லாம் உன்னை காயப்படுத்துவதற்காக மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவர்களின் எண்ணங்கள் நீ நல்லபடியாக இருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மற்றவர்களை கண்டும் காணாமல் சென்று விடுவாய் என்பதுதான். என்னாலும் அவர்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். பல போலியான உறவுகளின் முகத்திரையை கிழித்தெறிய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் தங்கமே, அவர்கள் ஒவ்வொருவராக தானாகவே அவர்களை பற்றி உணர்ந்து கொண்டு உன்னுடைய நல்ல மனதை தெரிந்து கொண்டு உன்னை விட்டு விலகி செல்வார்கள். ஒரே ஒரு உண்மையான உறவு மட்டுமே உன்னோடு நிலைத்து நிற்கும். அந்த உறவு யார் என்றால், இத்தனை நாட்களும் நீ கஷ்டப்படும் பொழுதெல்லாம் உனக்கு கை கொடுத்து உதவிய உறவு. நீ அழும் பொழுதெல்லாம் எதற்காக அழுகிறாய் என்று காரணம் கூட கேட்காமல் உன்னுடைய கண்ணீரை துடைத்த உறவு. இப்போது நீ எந்த கஷ்டம் படக்கூடாது என்பதற்காக நீ உதவி என்று வாய் திறப்பதற்கு முன்பாக உனக்கு ஓடோடி வந்து உதவி செய்கின்ற உறவு. இது போன்ற ஒரு உறவு உன்னுடைய வாழ்க்கையில் கிடைத்து விட்டால் உனக்கு வேறென்ன வேண்டும்? உனக்கு ஆறுதல் கொடுத்து கொண்டிருக்கிற அந்த உறவினை இனிமேல் ஒரு நாளும் கைவிட்டு விடாதே. இத்தனை சோதனைகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தாலும் அத்தனை சோதனைகளில் இருந்தும் மீட்டு வரக்கூடிய வலிமை உனக்கு இருக்கிறது என்பதை மட்டும் நீ புரிந்து கொண்டாலே போதும். உன்னால் இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையும் சாதித்து காட்ட முடியும். வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்திருக்கின்ற சில நல்ல உறவுகளை நீ ஏற்கனவே தொலைத்து விட்டாய். மீண்டும் அவர்களை உன்னால் திரும்ப கொண்டு வர முடியாது. ஏனென்றால் எல்லோருக்கும் உணர்வுகள் இருக்கிறது அல்லவா? ஒரு முறை ஒருவரினுடைய உணர்வுகளை நீ காயப்படுத்தி விட்டால் அவர்களின் உணர்வுகளில் இருந்து மீண்டும் உன்னை நல்லவராக மாற்றி காட்டுவது என்பது முடியாத காரியம்தான். இனிமேலும் அந்த விஷயத்தை நீ செய்ய வேண்டும் என்று நினைத்து உன்னுடைய மனதை ரணமாக்காதே. என் அன்பு பிள்ளையே, ஒரு உறவு உன்னோடு வந்து இருக்க போகிறது. அதை தக்க வைத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை மட்டும் நீ செய்ய முயற்சி செய். எல்லோருக்கும் உண்மையாக இருந்துவிட்டால் போதாது. அந்த உண்மைக்கு அவர்கள் தகுதியானவர்களா என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு பிள்ளையே, புதிய உறவு என்று சொன்னவுடன் யாரோ எவரோ என்று யோசிக்காதே.
உன்னோடு அவர் எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார். சரியான நேரம் வரும் பொழுது கட்டாயமாக இந்த சூழ்நிலை உனக்கு உணர்த்தி காட்டும். காலத்தின் கட்டாயம், சூழ்நிலை, நீ உன்னை யார் என்று புரிந்து கொள்ளாமல், மற்றவர்கள் யார் என்று தெரிந்து கொள்ளாமல் போலியான உறவுக்கு அன்பையும் உண்மையான உறவிற்கு நீ உதாசீனத்தையும் நீ கொடுத்து விட்டாய். இனிமேலாவது இந்த விஷயங்களில் கவனமாக இருந்து கொண்டு உண்மையான உறவு உன்னோடு தக்க வைத்துக்கொள். என் அன்பு தங்கமே, உறவென்பது உனக்கு எதையும் செய்ய வேண்டும் என்று அவசியம் கிடையாது. நீ கஷ்டப்படும் பொழுது இனி நிச்சயமாக எல்லாம் சரியாகிவிடும், இந்த நிலை மாறும், உனக்கு நான் என்றுமே உன்னோடு துணையிருப்பேன் என்று சொல்கின்ற அந்த ஆறுதலான வார்த்தைகள் மட்டும்தான் போதும் என்பதை முதலில் புரிந்து கொள். உதவி என்பது பொன்னோ பொருளோ பணமோ அள்ளி கொடுப்பது கிடையாது. உண்மையான உறவு நிச்சயமாக நல்ல ஆறுதலை உனக்கு அள்ளி கொடுக்கும். அது போதும் என் தங்கமே, இந்த வாழ்க்கையை நீ சிறப்பாக வாழ்ந்து முடிப்பதற்கு. என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இனிமேல் நிச்சயமாக சந்தோஷம் மட்டுமே என்னாலும் நிலைத்து நிற்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். உன்னுடைய வாழ்க்கையை நான் உன் கைகளில் நிச்சயமாக தருகிறேன். நீ எந்த அளவிற்கு உன்னுடைய உண்மையான அன்பினை காட்டுகிறாயோ அந்த அளவிற்கு என் அன்பு குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்தும் கலங்காதே, எதற்காகவும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.